Hello friends, welcome to So Happy.
இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி செம்பருத்தி வச்சு எப்படி டீ போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டீ சட்டி எடுத்திருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. 400 ml தண்ணி ஊற்றிருக்கேன். செம்பருத்தி நல்லா கழுவி வச்சிருக்கேன். நம்ம இந்த இதில் மட்டும்தான் பிச்சு போட போகிறோம். ஒரு 10 பூ வாக்கில் பிச்சு போட்டிருக்கேங்க. இப்போ தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா கொதி வரட்டுங்க. நான் ஒரு 5-6 புதினா மட்டும் இலை மட்டும் போடுறேன். ஏன்னா வாசம் நல்லா இருக்கும், அதுக்காக. நல்லா கலக்கி விடுங்க. பாருங்க, அவ்வளோதான் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது கலர், பயப்படாதீங்க. செம்பருத்தியுடைய கலர் இப்படி தான் இருக்கும். அவ்வளோதாங்க, பிழிஞ்சாச்சு. நான் லெமன் கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப்ஸ் தான் விட போகிறேன். இதில் பாருங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு. கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். அவ்வளோதாங்க, லெமன் போதுங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் லெமன் போட்டுக்கோங்க. கலர் பாருங்கள், அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு, கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்க. அவ்வளோதாங்க, கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். நம்மளுடைய செம்பருத்தி டீ ரெடி.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.